Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன ஸ்பெஷலான விஷயங்கள் காத்திருக்கு, சர்ப்ரைஸ் என்னென்ன இருக்கு, அதிர்ஷ்டம் என்னென்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, எல்லாத்தையும் டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ யூனிக்கான நமது ராசி பலன்களை நீங்கள் பார்க்கறதுனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ அனைவருமே நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் முழு பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் நமது தினசரி ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்பதான் புது வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. சரி வாங்க, இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி சனிக்கிழமைங்க. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 24ஆம் நாள். இன்றைய தினம் பிரதோஷ தினங்க. அதுவும் சனிக்கிழமை சேர்ந்து வந்துள்ளது. அதனால சனி மகா பிரதோஷ தினம் இன்றைய தினம். இன்றைய தினம் சிவன் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. மாலை நேரத்துல அனைத்து சிவன் கோயில்களிலும் சிறப்பு வழிபாடு பூஜை சிவனுக்கும் நந்தி தேவனுக்கும் நடைபெறும். அதில் போய் கலந்துக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு நன்மைகள் வந்து சேரும். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசி அதிபதி உச்சமடைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. 4ஆம் இடத்துல செவ்வாய், சனி, சந்திரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் 5ஆம் இடத்துல ராகு, சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய 4 கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில திடீர்னு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உயர்வு காரணமாக ஆனந்தம் கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு நீங்க அமைப்பெறுவீங்க. எந்த வகையில் அந்த உயர்வு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அலுவலக பணிகளில் கிடைக்கக்கூடிய உயர்வு காரணமாக தான் இன்றைய தினம் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கீங்க. நல்லா கெத்தான ஒரு நாள். இன்றைய தினம் அலுவலக பணிகளில் நீங்கள் கூட இருக்கக்கூடிய சக ஊழியர்கள், உயர் அதிகாரிகளிடம் தலைகணம் இல்லாமல் நீங்கள் அனுசரித்து போகிறது ரொம்ப முக்கியங்க. உங்களுக்கான பதவி உயர்வுகள் குறித்த நல்ல தகவல் வந்து சேரும். நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த மாதிரியான திடீர் பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் சூப்பராக இருக்குங்க. பதவி உயர்வுகள் மட்டுமல்ல, சம்பள உயர்வும் கிடைக்கக்கூடிய நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்குங்க. வெவ்வேறு வகையில பணம் ஏராளமாக உங்களுக்கு வந்து சேர்ந்து பணப்புழக்கம் கையில் இருந்துகிட்டே இருக்குங்க. அதனால உங்க காரியங்களில் தடைப்பட்டிருந்த காரியங்கள் கூட இப்போது முடிக்க முடியும். பணம் சம்பந்தமாக ஏதாவது காரியங்கள் தடைப்பட்டிருந்தால் அதை நீங்க இப்பொழுது சிறப்பாக தொடர்ந்து நடத்தி முடிக்க முடியுங்க. மேலும் பெண்டிங்காக இருக்கக்கூடிய இழுபறியான வேலைகள் எல்லாத்தையுமே நீங்க இப்போ வேகமாக முடிக்க முடியுங்கிறதுனால இந்த நல்ல தருணத்தை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் நிறைய முயற்சிகள் செய்யலாங்க. உங்களுக்கான முயற்சிகள் எல்லாமே சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க.
நீங்கள் திருமண முயற்சிகள் செய்யலாம். உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்காக நீங்கள் ஏதாவது புதிய முயற்சிகளை செய்யணும்னா தாராளமாக செய்யலாங்க. நீங்கள் வந்து குடும்ப உறுப்பினருடைய தேவைகளை நிறைவேற்றி வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்போ சூப்பராக இருக்குங்க. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்களும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்கள் குடும்பமும் ஆனந்தமாக இருக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே உங்க கூட அன்பாக இருப்பாங்க, அன்பு செலுத்துவாங்க. அதனால இந்த தினம் வேற லெவலில் சந்தோஷமான ஒரு நாளாக நீங்கள் அமைப்பெறுவீங்க. குடும்பம் மட்டுமல்ல, உங்க சொந்த பந்தங்கள் மூலமாகவும் உறவினர்கள் நண்பர்கள் மூலமாகவும் உங்களுக்கு அதிகமான அன்பு கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் மகிழ்ச்சியாக ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய இன்விடேஷன் உங்ககிட்ட இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து கலந்துக்கலாம். அதனால இன்னும் கலகலப்பான ஒரு நல்ல சூழ்நிலை உருவாக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் வந்து இப்போ திருமண யோகம் கைகூடி வரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால திருமண முயற்சிகள்லாம் நீங்கள் சிறப்பாக செய்து உங்கள் வீட்டிலே சுபகாரியங்கள் நடத்துவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய வந்து ட்ரெஸ் வாங்கலாம், நகை வாங்கலாம், அந்த மாதிரி ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் வாங்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு உங்களுக்கு செல்வ செழிப்பான ஒரு நாளாகவே அமையுதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்துக்காகவும் அவர்களுடைய தேவைகளுக்காகவும் நீங்கள் வந்து உழைப்பீங்க. அதுவும் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் தேவையெல்லாம் உங்கள் மூலமாக நிறைவேறுங்க. புதிய முயற்சிகள்லாம் நீங்கள் நினைச்சபடி சாதகமாக முடியக்கூடிய அந்த அதிர்ஷ்டத்தை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் ஏகப்பட்ட முயற்சிகளை இன்னைக்கு மேற்கொள்ளலாம். திருமணம் ஆகட்டும் அல்லது உங்கள் வீட்டில் ஏதாவது சுபகாரியங்கள் நடத்தணும்னாலும் சரிங்க, நீங்கள் இப்போ தாராளமாக அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்கள் காரியங்கள் ரொம்ப நாளாக முடிக்க முடியாத காரியங்களாக இருக்குது அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் ஒரு லிஸ்ட்டை போடுங்க. ஒவ்வொன்றா இன்னைக்கு நீங்கள் முயற்சி பண்ணிகிட்டே வாங்க. உங்களால் மேக்ஸிமம் நிறைய காரியங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு, ப்ரமோஷன்ஸ் எல்லாமே கிடைக்கக்கூடிய நல்ல அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்குங்க. வீட்டிலும் சரி அலுவலகத்திலும் சரி ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சூழ்நிலை இருக்குங்க. ஆரோக்கியமாக இருப்பீங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறதுனால நிறைய காரியங்கள் உங்களால் வந்து சீக்கிரமாக முடிக்க முடியும். துரிதமாக காரியங்கள் வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல நீங்க இனிமையான ஒரு காதல் வாழ்க்கையை நீங்கள் இன்றைய தினம் அனுபவிக்க முடியுங்க. மாலை நேரத்தை ஸ்பெஷலாக மாற்றுறதுக்காக ஏதாவது பிளான் பண்ணுங்க. உங்கள் காதலர் கூட நீங்கள் நேரத்தை செலவிடலாம். இன்றைய நாள் ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. ஆனால் மாலை நேரத்தில் உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களை உங்களால் செய்ய முடியும். அதற்கான ஒரு நேர மேலாண்மையோடு நீங்கள் திட்டமிட்டு செயலாற்றினால் கண்டிப்பாக அதை முடியுங்க. அதை ஏற்படுத்தி கொண்டு உங்கள் காதலர் கூட அதிகமான நேரத்தை நீங்கள் செலவிடலாம். அந்த மாதிரி நேரத்தில் உங்கள் அன்பான ஒரு அரவணைப்பை வந்து உங்கள் காதலருக்கு நீங்கள் தர வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அன்பான அணைப்புக்கு நல்ல மருத்துவ குணம் இருக்குங்க. அதனால அதை நீங்கள் சிறப்பாக உங்கள் காதலர் கூட சேர்ந்து இன்றைய தினம் அனுபவிக்க முடியும். மேலும் இன்றைய தினம் உங்கள் காதலருக்கு பிடிக்காத விஷயங்களை மட்டும் செய்திடக்கூடாதுங்க. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இப்பொழுது நீங்கள் புதிதாக வீடு வாங்க முடியுங்க. சொந்தமாக அசைய சொத்துக்கள் வாங்குவதற்கான நேரம் இப்பொழுது உங்களுக்கு கைகூடி வந்துள்ளது. அது குறித்த முயற்சிகளை மேற்கொள்ளலாம். சொந்த வீடை ஒரு கனவாக வச்சிருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இப்போ வீடு கட்டக்கூடிய யோகம் அல்லது வீடு நீங்கள் கட்டுவதற்கான உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய சகோதர சகோதரி யாராவது உங்ககிட்ட பணம் கடனாக கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்க நிதி நிலைமையை பொறுத்து அவருக்கு பணம் கொடுக்கறத பத்தி யோசிக்கலாங்க. உங்க பொருளாதாரத்துல பாதிப்பு ஏற்படாமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்க குடும்பத்துக்காக வாங்கியிருக்கக்கூடிய அனைத்து கடன்களையும் உங்களால் இருந்து தீர்க்க முடியும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியம் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் சரியான மனப்போக்கு இருந்தால் போதுமானதுங்க. ஆரோக்கியம் சிறப்பாக உங்களுக்கு ஒத்துழைத்து அற்புதமான ஒரு நல்ல வெற்றிகளை உங்களுக்கு பெற்றுத்தர காத்திருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களை இன்னைக்கு தாராளமாக செய்யலாங்க. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையிடமிருந்து அற்புதமான அன்பும் அரவணைப்பும் கிடைக்கக்கூடிய யோகமான ஒரு நாள் இன்றைய தினம். எனவே அற்புதமான நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையிடமிருந்து உங்களுக்கு சில நல்ல செய்திகள் கிடைக்கும். ஆர்வத்தை தூண்டக்கூடிய வகையில் அது இருப்பதாக அமையுங்க. எனவே இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க வாழ்க்கை துணைக்கு வேண்டியதை செய்து கொடுங்கள். அவருக்கு பிடிக்காத விஷயங்களை பத்தி பேசாமல் இருக்கிறது நல்லதுங்க. வியாபாரிகளுக்கும் இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டு. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய வளர்ச்சி காரணமாகவும் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய முன்னேற்றம் காரணமாகவும் நீங்கள் வருமானத்தை வந்து ஈட்டுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்குங்க. அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க நிறைய காரியங்களை நீங்க முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். சும்மாவே இருக்கக்கூடாதுங்க. மேலும் நேர மேலாண்மை ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படி நீங்க நேர மேலாண்மையுடன் செயல்பட்டால்தான் உங்களுக்கான வெற்றிகள் கண்டிப்பாக வந்து சேரும் நண்பர்களே. இன்றைய தினம் பொழுதுபோக்குகளுக்காக அதிகமான நேரத்தை நீங்க செலவிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனம் பாருங்க. பொழுதுபோக்குகளுக்காக நேரத்தை வீணாக்காதீங்க. மேலும் விளையாட்டு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். ஸ்போர்ட்ஸ்ல உங்களுக்கு ரொம்ப ஆர்வமா இருந்ததுன்னா தாராளமாக அதுல நீங்க கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்களை வந்து வெற்றிகளை பெற முடியும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கொஞ்சம் அனுசரித்து போங்க. புதுவிதமான ஆசைகள், கனவுகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய அன்பு நிறைந்த நாள்கள் இன்றைய தினம். அது சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் சாண்டல் கலரையும் ஒயிட் கலரையும் யூஸ் பண்ணலாங்க. ரெண்டுமே இன்னைக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 6 இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. அதையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்னைக்கு நீங்க குடும்பத்துக்காக, அவர்களுடைய தேவைகளுக்காக, குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளுக்காக நீங்க அதிகமாக உழைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்கள் மூலமாக உங்க குடும்ப உறுப்பினர்களுடைய ஆசைகள், கனவுகள் நிறைவேறக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களுக்கும் தாராளமாக ரிட்டனாக நல்ல அன்பு வந்து சேருங்க. எனவே குடும்ப உறுப்பினர்களுக்கு வேண்டியதை செய்து கொடுத்து நல்ல அன்பை பெருக்கிக் கொள்ள உகந்த ஒரு நேரங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்க தேவையில்லாத பொழுதுபோக்குகளில் நீங்க வந்து நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால பொழுதுபோக்குகள் சார்ந்த விஷயங்கள்ல ஆர்வம் அதிகரிக்கும். அதை ஒரு கண்ட்ரோலாக வச்சுக்கிறது நல்லதுங்க. சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்று தினம் காரியங்களை மிக வேகமாக முடிக்க முடியும். அதனால பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் இன்னைக்கு முடிக்கிறதுக்காக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நிறைய புதிய முயற்சிகளை செய்யலாங்க. உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை இருக்குது, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெற்றிகரமான ஒரு நாள். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு மனதில் புதுவிதமான ஆசைகள், கனவுகள் உதயமாகக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு வீடு கட்டக்கூடிய ஆசைகள் இருக்குது அப்படின்னா அந்த ஆசை இன்னைக்கு நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. ஸ்போர்ட்ஸ் ஈடுபாடு இன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் உங்கள் நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் மூலமாக, குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக நல்ல பாசம், அன்பு பெருகக்கூடிய ஒரு யோகம் சூப்பராக இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்க உங்க அலுவலக பணிகளிலும் உங்க குடும்பத்திலும் கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லது. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது.
மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.